Hello friends, welcome to my channel. இன்னைக்கு பாத்தீங்களா இட்லி தோசைக்கு ஏற்ற ஒரு சூப்பரான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போறோம். ஒரே மாதிரி சட்னி செய்யாம இது போல ஒரு முறை செய்து பாருங்க, ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். அதுக்கு ஒரு கடாய் ஒன்று வச்சுக்கிட்டேங்க. இப்போ அரை கப் அளவுக்கு நான் வேர்க்கடலை எடுத்துக்கிட்டேன். நல்லா வந்து ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வறுபட்டு வந்த உடனே இது ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாங்க. இப்போ இந்த சட்னிக்கு பாத்தீங்களா நம்ம தோல் எதுவும் எடுக்க தேவையில்லை, நம்ம அப்படியே தான் சேர்த்து சட்னி செய்ய போறோம். இப்போ இது ஒரு ஓரமா இருக்கட்டும், இது நல்லா ஆறி வரட்டுங்க. அதுக்குள்ளார ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உளுந்து எடுத்துக்கலாங்க. இது ரெண்டும் வந்து இதுவுமே வந்து ஒரு கோல்டன் கலர் வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்க, இதுவுமே வந்து ஒரு நல்ல கலருக்கு வந்துடுச்சு. இதை வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு மாத்திக்கலாம். ஏற்கனவே நம்ம வேர்க்கடலை வறுத்து வச்சிருக்கோம் இல்லைங்களா, அந்த பிளேட்லயே மாத்திக்கலாங்க. இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆறி வரட்டும். அதுக்குள்ளார இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்ப பாருங்க, நல்லா ஆறி வந்துடுச்சு. இப்ப நம்ம பிக் மிக்சி ஜார்ல வந்து சேர்த்துக்கலாம். தோலோடவே நம்ம தோல் ரிமூவ் பண்ணாம தான் சேர்த்திருக்கோம். இப்ப இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு தேங்காய் பீஸ்களை கட் பண்ணி வச்சிருக்கேன், அப்படியே சேர்த்துக்கலாம். இப்ப இது கூடவே நம்ம ஒரு அரை வெங்காயம் எடுத்து இது போல நான் கட் பண்ணி வச்சிருக்கேங்க. நீங்க சின்ன வெங்காயம் இருந்தா அதையுமே பயன்படுத்திக்கலாம். இது கூடவே தோல் எடுத்துட்டும் வந்து வெள்ளை பூண்டு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தோல் எடுக்காமையும் சேர்த்துக்கலாங்க. ஆறு ஏழு வெள்ளை பூண்டு எடுத்துக்கிறேன். இது கூடவே தேவைக்கேற்ப வந்து பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்குங்க. உங்களுக்கு காரமா சாப்பிடணும்னு நினைச்சீங்களன்னா அதுக்கு தகுந்தாற் போல எடுத்துக்குங்க. நான் ஆறு ஏழு பச்சை மிளகாய் எடுத்துக்கிறேன். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை, இது கூட கொஞ்சமா வந்து நம்ம கொத்தமல்லி இலையை வந்து கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தேவைக்கேற்ப வந்து நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சம் லைட்டான அந்த புளிப்பு தன்மை வர்றதுக்காக ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸை விட கொஞ்சம் குறைவா வந்து நான் புளி எடுத்து வச்சிருக்கேன், அதையுமே சேர்த்துக்கலாம். இப்ப நம்ம உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் கல் உப்பு தான் சேர்த்துக்கிறேன். பார்த்துட்டு நீங்க உப்பு சேர்த்துக்குங்க. சப்போஸ் பத்தலைன்னா கூட நம்ம திரும்பவும் வந்து சேர்த்துக்கலாம். இப்ப இது எல்லாம் சேர்த்து ஃபர்ஸ்ட் ஒரு முறை நல்லா கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கிட்டு பிறகு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம தண்ணி சேர்த்து சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். பாருங்க, இந்த அளவுக்கு நம்ம அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டோம். இப்ப இந்த சட்னி பாத்தீங்கன்னா ஒரு கெட்டியா இருக்கு. அதனால நம்ம மிக்சி சாரை அலசிட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம்.
இல்லை வந்து நீங்க கெட்டி சட்னியை வந்து யூஸ் பண்ணிக்கிறதா இருந்தாலையும் ஓகே தான். இப்போ வந்து ஒரு முறை நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்குங்க. இன்னுமே நீங்க தண்ணி சேர்த்துக்கிட்டீங்களாலுமே ரொம்பவே டேஸ்டியா இருக்கும் இட்லிக்கும் தோசைக்கும். நான் வந்து ஓரளவுக்கு திக்கா இருக்கட்டும்னு சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டேன். இப்போ இதுக்கு ஒரு நம்ம தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். இப்போ அதுக்கு ஒரு தடுக்கா பேன் வச்சுக்கிட்டேங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் வந்து சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. நீங்க உளுந்தம் பருப்பு கூட சேர்த்துக்கலாம், இல்ல ரெண்டு வகையான பருப்பும் கூட சேர்த்துக்கலாங்க. இது கூட அரை டீஸ்பூன் அளவுக்கு கடுகு தாராளமா வந்து சேர்த்துக்குங்க. கடுகோட ஃபிளேவர் வந்து நல்லா இருக்கும். ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது எல்லாம் வந்து பொரிஞ்சு வரட்டுங்க. பொரிஞ்சு வந்த பிறகு நம்ம கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா பொரிஞ்சு வந்துடுச்சு. இப்ப ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டியா இருக்கும். இப்ப பாருங்க, தாளிச்ச நம்ம தாளிப்பை வந்து சட்னியோட ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப டேஸ்டியாவே சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்ப நம்ம சர்வ் பண்ணிக்கலாம். இப்ப நம்ம இட்லி கூட சர்வ் பண்ணிக்கலாங்க. ரொம்பவே டேஸ்டியா இருக்கும். ரொம்பவே டேஸ்டியான இந்த சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காம Sandhya kutty Channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்க. இது போல சிம்பிளான டேஸ்டியான ரெசிபிஸ் பார்க்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறந்துடாதீங்க. Thank you.